இப்போ நிறைய சினிமா பிரபலங்கள் விளம்பரத்தில் ஆக்ட் பண்ணுறதுக்கு கூப்பிட்டா அவங்களுக்கு சம்பளம் எவ்வளவு அப்படின்றதுல வந்து குறியாக இருந்து அந்த ப்ராடக்ட் எப்படிப்பட்ட ப்ராடக்ட், அது மக்களுக்கு நல்லதா கெட்டதா, மக்களுக்கு நல்லது செய்யுமா இல்லையா அப்படின்றதெல்லாம் யோசிக்காமல் இப்போ நிறைய பிரபலங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆக்டர் ராஜ்கிரண் சார் வந்து ரொம்பவே தரமான ஒரு காரியத்தை வந்து பண்ணியிருக்காரு. அதாவது அவர் எப்போவுமே வேஷ்டியில் தான் இருப்பார் இல்லையா? ஸோ அதனால் வந்து வேஷ்டி விளம்பரத்திற்கு நம்ம ராஜ்கிரண் சாரை வந்து நடிக்கிறதுக்கு கூப்பிட்ருக்காங்களாம். 2 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்து கூப்பிட்டாங்களாம். அதுக்கு ராஜ்கிரண் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, வேஷ்டிங்கிறது ஏழை விவசாயிங்க உடுத்துகிற ஒரு உடை, மிஞ்சி போனால் அது அவங்களால ஒரு 100 ரூபாய் கொடுத்து தான் வாங்க முடியும். நீங்கள் எனக்கே 2 கோடி சம்பளம் கொடுப்பீங்க அப்படின்னா அந்த காசையும் அவங்க கிட்ட தானே வசூலிப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு ஆட் ஷூட்டில் வந்து நடிக்க மறுத்துட்டாராம். ஸோ இது வந்து நிஜமாலுமே அவர் பெருமையாக சொன்னாலுமே இது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம்தான். நிறைய பேர் வந்து இதை பற்றி யோசித்து, மீன்ஸ் மக்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்றத வந்து யோசித்து இனிமேட்டு இந்த ஆட்லலாம் நடித்தா நல்லாதான்ப்பா இருக்குன்ற மாதிரி தாங்க இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.